வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடையாமல் நீடிப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மழை பாதிப்புகளை தடுப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. டெல்டா மாவட்ட விவசாயிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காண திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பிடமிருந்து கைப்பற்றப்பட்ட நிலத்தில் மழைநீர் சேகரிப்பதற்கான குளங்களை அமைக்கும் திட்டத்தை செயல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. எகிப்து சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷிதா நெகி பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடையாமல் நீடிப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இலங்கை கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் வடதமிழகம், புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளின் வழியாக நகர்ந்து செல்லக்கூடும்.
திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதி கனமழை பெய்யக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார்.
கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் அதிகனமழைக்கும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், கள்ளக்குறிச்சி, கடலூர், ஈரோடு, பெரம்பலூர், விழுப்புரம், திருச்சி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், இருபத்தி நான்காம் தேதி கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் புதுச்சேரி பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நகரின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன முதல் மிக கனமழைக்கும், நாளை மிதமானது முதல் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதன் காரணமாக மாநிலம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை பாதிப்புகளை கண்காணிப்பதற்கென அறுபத்து நான்கு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு பிரதாப் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
பேரிடர் மேலாண்மைக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து சென்னையிலேருந்து வந்து அதுவும் திருப்பாலைவனத்தில் ஒரு தனி கம்பெனி அதுவும் ஸ்டேஷன் ஆகி ஏதாவது எமர்ஜென்சி இமீடியட்டாக கால் பண்ணால் உடனே போகிற அளவுக்கான ரெடினஸில் அவங்க இருக்கிறாங்க. அது போக நம்மளுக்கு வந்து ஒரு புயல் பாதுகாப்பு மையங்கள் அப்படின்னு ஒரு ஐந்து பெர்மனன்ட் ஷெல்டர்ஸ் வந்து நம்ம வந்து மூன்று இடங்கள்ல மோஸ்ட்லி மீஞ்சூர், பொன்னேரி மற்றும் கும்மிடிப்பூண்டி ஆகிய இரண்டு தாலுக்கால நம்ம கட்டி அந்த இடங்களுக்கான அடிப்படை வசதிகளை நம்ம பார்த்து அங்கே ஏதாவது த மக்களுக்கு தேவையான ரொம்ப அதிகமாக தண்ணி வந்துச்சுன்னா அந்த இடங்கள்ல அவங்கள நம்ம தங்க வைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அங்கே வந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், டாய்லெட்ஸ் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ், அதே மாதிரி அவங்களுக்கு உணவு சமைக்கிறதுக்காக நம்ம கூட்டுறவுத்துறை மூலியமா அவங்களுக்கு தேவையான ரேஷன்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம். எங்கேயாவது ஒரு அடி அதுக்கு மேற்பட்ட தண்ணி இருந்துச்சுன்னா அந்த இடங்கள்ல நம்ம ஃபீவர் கேம்ப்ஸ் போட போறோம். வாட்டர்னால வாட்டர் கண்டாமினேஷன்னால ஏதாவது டிசீஸ் வரலாம், அது எல்லாத்தையுமே தடுக்கணுங்கிறதுக்காக அந்த இடங்கள்ல நம்ம வந்து மெடிக்கல் கேம்ப் போடுறோம்.
தருமபுரி மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பிற்பகல் வாக்கில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. குறிப்பாக அரூர் மற்றும் சித்தேரி, சிட்லிங், கோட்டப்பட்டி, தீர்த்தமலை உள்ளிட்ட வனப்பகுதிகளை ஒட்டிய இடங்களில் பலத்த மழை பெய்து காட்டாறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டத்திற்கு விடுக்கப்பட்ட ஆரஞ்சு எச்சரிக்கையை அடுத்து மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கு ஒரு மணி நேரம் முன்கூட்டியே மாணவர்களை பாதுகாப்பாக வீட்டிற்கு அனுப்புமாறு அறிவுறுத்தியது. இலக்கியம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் தாழ்வான குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்தது. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சில பகுதிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் பரவலாக மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. கூடுவாஞ்சேரி பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக நூற்று இருபது ஏக்கர் பரப்பளவில் கொண்ட கூடுவாஞ்சேரி ஏரி நிரம்பி உபரி நீர் வெளியேறி வருகிறது. இதன் காரணமாக அமுதா நகர் காலனி, அம்பிகா நகர் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மேலும் விஷ்ணுபிரியா நகர், நெல்லிக்குப்பம் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் சினேகா அவர்கள் பார்வையிட்டு வெள்ள பாதிப்புகளை சரி செய்யவும், நீர் தேங்கியுள்ள பகுதிகளில் வெளியேற்றவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீர் படிப்படியாக திறந்துவிடப்படுவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னை கோட்டூர்புரம் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மதிய உணவு வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். அரசு மருத்துவமனைகளில் மழைக்கால நோய்களுக்கு தேவையான மருந்துகள் போதிய அளவில் கையிருப்பில் உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளாக இருந்தாலும், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளாக இருந்தாலும், வட்டார மருத்துவமனைகளாக இருந்தாலும், இதற்கு முன்னால் எல்லாம் எங்கே எல்லாம் இந்த மழைநீர் மருத்துவமனைகளுக்கு புகுந்ததோ அந்த இடமெல்லாம் சரி செய்யும் பணி நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதனால் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பு என்பது இல்லாத நிலை இருந்து கொண்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை கொஞ்சம் மழை பெய்தாலும் கூட மழைநீர் ராயப்பேட்டா மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருந்தது. அது இப்போது சரி செய்யப்பட்டுவிட்டது. அதேபோல் நம்முடைய கோவை, அவிநாசி போன்ற பல்வேறு பகுதிகளில் மருத்துவ வட்டார மருத்துவமனைகளில் நீர் புகுந்தது. இது இப்போது எல்லாம் பொதுப்பணித்துறையின் மூலம் அவைகள் எல்லாம் கூட சரி செய்யப்பட்டிருக்கிறது. முழு நேரமும் எல்லா மருத்துவமனைகளிலும் மருத்துவர்களும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களும் அலர்ட்டாக இருக்க வேண்டும் என்கின்ற வகையிலான அறிவுறுத்தலும் விடுக்கப்பட்டு எல்லா மருத்துவமனைகளிலும் மழைக்காலத்திற்கு தேவையான மருந்துகளோடு தயார் நிலையில் இருந்து கொண்டது.
பள்ளி வளாகங்களில் தேங்கியுள்ள மழைநீரை உடனடியாக அகற்ற தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், பள்ளிகளில் மின்கசிவு ஏற்படுகிறதா என்பது குறித்து ஆய்வு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டெல்டா மாவட்ட விவசாயிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காண திமுக அரசு தவறிவிட்டதாக கூறினார். நெல் கொள்முதலுக்கு கூட கமிஷன் கேட்கப்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார். திமுக அரசுக்கு எதிரான மனநிலையே மக்களிடம் உள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். டெல்டா மாவட்டங்களில் பெய்த மழை காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணத்தை திமுக அரசு வழங்க வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றி அவர்களுக்கு உரிய உதவிகளை மாநில அரசு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பிடமிருந்து கைப்பற்றப்பட்ட நிலத்தில் மழைநீர் சேகரிப்பதற்கான குளங்களை அமைக்கும் திட்டத்தை செயல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இது தொடர்பான மேல்முறையீட்டு மனுவினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எஸ் எம் சுப்பிரமணியம், திரு முகமது ஷஃபீக் அமர்வு இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது. சம்பந்தப்பட்ட இடத்தில் திட்டங்களை மேற்கொள்ள தடை விதித்து தனி நீதிபதி பிறப்பித்த இடைக்கால உத்தரவு ரத்து செய்யப்படுவதாகவும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்து கண்காணிப்பு அலுவலர் திருமதி கவிதா ராமு தலைமையில் அதிகாரிகள் பங்கேற்ற கலந்தாய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. உலக தமிழ்ச்சங்கம் சார்பில் மேடை பேச்சு ஆளுமைத்திறன் மேம்பாட்டு பயிற்சி இன்று மதுரையில் தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். எகிப்து சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷிதா நெகி பட்டம் வென்றார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ராதா கட்கில்லை வென்றார். ஆசிய இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஜக்ஷேர் சிங் கங்குரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். சீனாவின் செங்டுவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் அவர் சீனாவின் யூ ஃபெங்கை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஷைனா மணிமுத்து, லக்ஷயா ராஜேஷ், தீக்ஷா சுதாகர் ஆகியோரும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளனர். ஆசிய ரக்பி செவன் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரசாந்த் சிங் தலைமையிலான இந்த அணியில் பதிமூன்று பேர் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி மஸ்கட்டில் வரும் இருபத்தைந்தாம் தேதி தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடையாமல் நீடிப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மழை பாதிப்புகளை தடுப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. டெல்டா மாவட்ட விவசாயிகள் பிரச்சினைக்கு தீர்வு காண திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பிடமிருந்து கைப்பற்றப்பட்ட நிலத்தில் மழைநீர் சேகரிப்பதற்கான குளங்களை அமைக்கும் திட்டத்தை செயல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. எகிப்து சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷிதா நெகி பட்டம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.